திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் அடுத்துள்ள கணியூர் ஸ்ரீ வெங்கடகிருஷ்ணா அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் இன்று காமராசர் பிறந்தநாளை முன்னிட்டு கல்வி எழுச்சி நாள் விழாவாக சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. இவ்விழாவுக்கு வருகை தந்த அனைவரையும் தலைமை ஆசிரியர் ரவிச்சந்திரன் வரவேற்றார். பள்ளிக்குழு தலைவர் மற்றும் செயலர், பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் திரு கே.ஈஸ்வரசுவாமி விழாவிற்கு தலைமை தாங்கி விழா பேருரையாற்றினார். திருப்பூர் மாநகராட்சி நான்காம் மண்டல குழு தலைவர் இல.பத்மநாபன் சிறப்புரையாற்றினார். விழாவில் சென்ற கல்வியாண்டில் 100% தேர்ச்சி பெற காரணமாக இருந்த ஆசிரிய பெருமக்களுக்கு கேடயமும் பரிசும் வழங்கி பாராட்டுக்கள் தெரிவிக்கப்பட்டது. அரசு பொதுத் தேர்வுகளில் சிறப்பு இடங்களை பெற்ற மாணவ மாணவியர்களுக்கும், அறிவியல் கண்காட்சியில் சிறப்பாக செயல்பட்ட மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அப்போது பள்ளி மாணவர் ஒருவர் பெருந்தலைவர் காமராசர் அவர்களின் புகைப்படத்தை வரைந்து பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கே.ஈஸ்வரசுவாமிக்கு அதனை அன்பளிப்பாக வழங்கினார். அப்போது அந்த மாணவருக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கே.ஈஸ்வரசாமி பொன்னாடை போர்த்தி பரிசு வழங்கி வாழ்த்து தெரிவித்தார்.
இன்னைக்கு இந்தியாவில் அதிகமாக படித்திருக்கக்கூடிய ஒரு மாநில விவரங்கள் குறிப்பிட்டு சொல்லுகின்றேன். இன்றைக்கு நமது பள்ளியிலே கூட இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எண்ணிக்கை ஒப்பீடு செய்து பார்த்தோமானால் பெண் ஆசிரியர்கள் தான் அதிகமாக இருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு பெண்களுக்கான முக்கியத்துவத்தை தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்து வருகிறது என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆகவேதான் இங்க இருக்கக்கூடிய அந்த மாணவ மாணவிகள் எல்லாம் இந்த வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தற்போதைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியிலே படிக்கக்கூடிய அந்த குழந்தை செல்வங்களுக்கு 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்து உயர்கல்விக்கு செல்லுகின்ற சமயத்தில் புதுமை பெண் என்கின்ற ஒரு உன்னத திட்டத்தின் மூலமாக கல்லூரிக்கு செல்லுகின்ற சமயத்தில் மாதம் 1000 ரூபாய் வழங்குகின்ற ஒரு வாய்ப்பை முதலமைச்சர் அவர்கள் வழங்கி இருக்கின்றார்கள். ஆக இதை முழுமையாக நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு எதிர்காலத்தில் நீங்கள் எல்லாம் சிறந்த ஒரு சமூகத்தினுடைய முக்கிய பிரமுகர்களாக நீங்கள் வர வேண்டும் என்று இந்த தருணத்திலே நான் அன்போடு வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், மாணவர்கள் சிறப்பாக கல்வி கற்க வேண்டும். தமிழக அரசு மாணவர்களுக்கு சலுகைகளை வழங்கி வருகிறது. தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பள்ளி குழந்தைகளுக்கு பல்வேறு திட்டங்களை துவக்கி வைத்து அதனை சிறப்பாக செயல்படுத்தி வருவதாக பேசினார். தொடர்ந்து பேசிய அவர், இன்றைய மாணவர்கள் நாளைய சமுதாயத்தின் முக்கிய நபர்களாவார்கள். நன்றாக படித்து நல்ல இடத்தையும் உயரத்தையும் அடைய வேண்டும் என கூறினார். இந்நிகழ்ச்சியில் திருப்பூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் இல.பத்மநாபன், திருப்பூர் தெற்கு மாவட்ட கழக பொருளாளர் கே.எம். முபாரக் அலி, மடத்துக்குளம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சாகுல் ஹமீது, மடத்துக்குளம் கிழக்கு ஒன்றிய அவைத்தலைவர் இளங்கோவன், சோத்தம்பட்டி ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் ராமசாமி, மெட்ராத்தி ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் பணத்தம்பட்டி தங்கராசு.